மாதாக்கள் போங்க.
பிள்ளைகள் வந்து ஆராய்ச்சி எடுத்து கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து மயங்கி விழுவாங்க. நம்ம கதிர்காமம் போயிருந்தோம். கதிர்காமத்துல கூட இறுதி நாள் அன்று இந்த அளவு பக்தர் கூட்டம், இவ்வளவு மக்கள் கூட்டம் வரல. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப்ல எப்படி நீங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். இப்போ நாம ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்னாடி நீங்க ஒரு video பார்த்துருப்பீங்க. எம்பெருமானுடைய தீர்த்த உற்சவ கோலங்கள் வந்து இனிதே நிறைவேற்றது. அந்த வகையில முக்கியமான ஒரு சம்பவம் வந்து முக்கியமான ஒரு விடயம் வந்து தற்பொழுது இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த வகையில எம்பெருமான் தீர்த்தங்களாடி வரும்போது இந்த இடத்துல, அதாவது தெய்வானை அம்மன் ஆலயத்துக்கு பக்கத்திலே வந்து அந்த சிறுவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து மயங்கி விழுதலும், இந்த இடத்துல இருந்து அவர்களை மீண்டும் தூக்கி எடுத்துட்டு வள்ளியம்மன் ஆலயத்திற்கு பின்புறமாக அவங்கள வந்து அந்த இடத்த வந்து வளர்த்தாட்டி அவங்களுக்குரிய அந்த தொண்டுகளை வந்து செய்யும் போது அவங்க மீண்டும் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க. அதை வந்து உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காக தயாராக இருக்கின்றேன். அப்போ அந்த வகையில் அந்த எம்பெருமானுடைய அந்த தீர்த்த உற்சவங்களை வேறு ஒரு வீடியோவாகவும், இப்பொழுது தீர்த்த உற்சவங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்கள், இங்கே பக்தாடியார்கள் என்னென்ன செய்கிறாங்க, வழிபாடுகள் எவ்வாறு நடைபெற்று கொண்டிருக்கின்றது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோடாக நீங்க பார்வையிட போறீங்க. அப்போ ஓகே, நாங்கள் இப்போ தீர்த்தங்களாடி வந்து இந்த ஒரு இந்த மரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு கீழே நின்று கொண்டிருக்கின்றோம். அப்போ இந்த இடத்துல தான் அந்த சிறுவர்கள் வந்து மயங்கி விழுவாங்க. அப்போ அதையும் வந்து நாங்கள் உங்களுக்காக தர தயாராக இருக்கின்றோம். அதோட முருகப்பெருமானுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திருவிழா கோலங்கள் வந்து இன்றையோட இனிதே நிறைவடைய காத்திருக்கின்றது. அந்த வகையில் நம்முடைய மக்கள் நாய் உறவுகள் அனைவருக்கும் எம்பெருமானுடைய அருளும் அருள் கடாட்சமும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்திச்சு கொண்டு, ஓகே, நாங்கள் இப்போ அந்த சிறுவர்கள் வந்ததுக்கு பிறகு எம்பெருமான் அந்த கங்கையில இருந்து இப்போ தேரோடும் வீதியினூடாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். வந்ததுக்கு பிறகு எம்பெருமானை காட்டுறது மட்டும் இல்லாமல் அனைத்து விடயங்களையுமே வந்து உங்களுக்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ அந்த எம்பெருமான் வந்து வருகை தந்து கொண்டிருக்குது. அப்போ இங்கே பாருங்க, தெய்வானை அம்மன் ஆலயத்திற்கு முன்பாக வந்து நிறைய பக்தடியார்கள் இந்த இடத்துல வந்து நின்று கொண்டிருக்கின்றாங்க. நாங்களும் இப்போ தெய்வானை அம்மன் ஆலயத்திற்கு அருகாமையில நின்று கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து பிள்ளைகள் வந்து மயங்கி விழும். மயங்கி விழுந்ததன் பிற்பாடு நான் முன்னாடி சொன்ன மாதிரி வள்ளியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு போய் பிள்ளைகள் மீண்டும் நல்ல நிலைமைக்கு, பழைய நிலைமைக்கு வரும். சரி, ஓகே, அப்போ பாப்போம் இன்றைய தருணம் எவ்வாண்டு எவ்வாறு இந்த சம்பவங்கள், இந்த சடங்கு முறைகள் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதனை.
பின்னே பின்னே நில்லுங்க கொஞ்சம். தள்ளுங்க தள்ளுங்க, பின்ன பின்ன கிளம்பி நிற்கிறாரு.
பிள்ளைகள் வந்து ஆராத்தி எடுத்து கொண்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து மயங்கி விழுவாங்க.
ஆ பின்னுக்கு போங்க. கொஞ்சம் தள்ளியா, கொஞ்சம் தள்ளியா.
ரோஹரா.
ஆ
எடுத்து முடியும். நான் கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க. நெருக்கூடா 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 நெருக்கூடா. டேய் தள்ளு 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 பின்னி தள்ளு பின்னி தள்ளு தள்ளு கேச்சாது விட.
இங்கே பார்த்தாங்க போங்களேன், பார்த்தாங்க போங்களேன், பார்த்தாங்க போங்க போங்க போங்க.
உள்ள வரையில உள்ள வரையில உள்ள வரையில உள்ள வரையில உள்ள வரையில அண்ணன்
இங்கே பார்த்தாங்க போங்களேன். விலைனா உங்களுக்கு விலைனா நீங்க வந்து நிப்பீங்களா?
ஊராயிரமா உள்ள இப்படி இப்படி நீங்க உங்களை மாதிரி பின்னுக்கு எத்தனை யோசிப்பாங்க சொல்லுங்க.
அவரத
பேசல நான் சொல்றேன்.
ஏன்
டேய் அவரு கால்ல டேய் அவரு
ஒரு லைனால போங்க.
நெருக்காயல் மாதாக்கள் போங்க.
பாத்துங்க பாத்துங்க.
அவட பொடிய போடுங்க போடுங்க. அவை உள்ள வருங்க அவை உள்ள வருங்க.
இனி வாங்க வாங்க.
பாத்தீங்களா?
ஓ சரி, Okay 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 thanks.
பாத்து எடுத்தீங்களா? video எடுத்தீங்களா? எடுத்தீங்களா video?
ஓ ஓ ஓகே
பாத்துட்டு விடுங்க, பாத்துட்டு விடுங்க, பாத்துட்டு விடுங்க.
சரி, ஓகே மேடம், நாங்கள் இப்போ இந்த video வோட முடிச்சுக்கொள்கின்ற உண்மையிலே எங்களால் முடியலை. அப்போ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விடயங்களையுமே வந்து காட்டி இருக்கின்றோம். எம்பெருமான் ஆலயத்திலிருந்து வலிக்கிறதுலிருந்து தீர்த்தங்கள் ஆடுறதிலிருந்து சிறுவர்கள் அந்த மயங்கி வெல்றது, மீண்டும் உயிர்ப்பிக்கிறது, அனைத்து விடயங்களையுமே வந்து காட்டியிருந்தோம். எம்பெருமானுடைய அருளும் அருள் கடாட்சமும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்திச்சு கொண்டு அடுத்த வருடம் சந்திக்கலாம். உண்மையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திருவிழா கோலமானது மிகவும் பிரம்மாண்டமான முறையிலும் கோலாகலமான முறையிலும் இடம்பெற்றது. நான் இதுவரைக்கும் கண்டிராத பக்தாடியார் கூட்டம் வந்து மண்டூர் ஆலயத்துக்கு வருகை தந்திருந்தாங்க. என் கண்ணூடாக பார்க்க கிடைச்சது. video பார்க்கும்போது உங்களுக்கும் விளங்கும். காலையில வந்து அடிபட்டுட்டு காயமாயிட்டு கீழே எல்லாம் வந்து பத்து கால் உண்மையை சொல்ல போனால். அதோட வந்து நம்ம கதிர்காமமும் போயிருந்தோம். கதிர்காமத்தில் கூட இறுதி நாள் அன்று இந்த அளவு பக்தர் கூட்டம், இவ்வளவு மக்கள் கூட்டம் வரல. அவ்வளவு ஒரு மக்கள் கூட்டம் இங்கே மண்டூர் ஆலயத்தை நோக்கி வந்திருந்தாங்க. சரி ஓகே அம்மனா, இதுக்கு மேலே எங்களாலையும் வந்து நிற்க முடியாமல் இருக்குது. காலையில் ஏர்லியாக வந்து ஆறு மணி அளவில் வந்து நாங்கள் இப்போ வந்து டைம் வந்து பன்னிரெண்டு மணி ஆகுது. சரி ஓகே, இன்னும் ஒரு video சந்திக்கின்றோம். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் பாய். அதோட முக்கியமாக வந்து நம்முடைய கேமராமேன் தம்பி டதுவுக்கும் மருமகன் பிதுவுக்கும் நான் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏண்டா இவ்வளவு ம மக்கள் கூட்டத்திலேயும் சிரமங்கள் மாறாது ஓடி ஓடி அவங்களும் வந்து உங்களுக்காக வேண்டி video எடுத்திருந்தாங்க. அவர்களுக்கு நன்றி. ஓகே பாய்.